Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா VAO Assistant Exam பற்றி தான். இது பார்ட் 5. ஸோ VAO Assistant Examல என்ன கொஷின் பேட்டர்ன், என்னென்ன கொஷின் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக ஆல்ரெடி நான் பார்ட் 3 வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு பார்ட் 3 பார்த்துருங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா பேசிக்காக கொஷின்ஸ் மட்டும்தான். ஸோ top15 question, இதில் 15ல் 5 கொஷின் எனக்கு வந்துச்சு. ஸோ நான் அந்த எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 15 கொஷின் மட்டும் தான் படிச்சுட்டே போனேன். ஸோ அதில் என்னென்ன கொஷின்லாம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு real time exam question and answer section தான் இது. ஸோ இதே கொஷின் தான் இன்டர்வியூலையும் வரும். ஸோ நீங்கள் இன்டர்வியூக்குன்னு தனியாக ரொம்பலாம் ப்ரிப்பேர் பண்ண வேணாம், இதே மாதிரி கொஷின்ஸ் தான் இன்டர்வியூக்கு வரும். ஸோ இது இங்கே படித்தாலே, எக்ஸாமுக்கு படித்தாலே இன்டர்வியூக்கும் இதே தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஸோ போனஸ் டிப்பை நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி ஸ்மார்ட்டாக இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணலான்னு ஒவ்வொரு வீடியோலுமே அங்கங்கே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஒவ்வொரு கொஷின் கீழேயும் ஸ்மார்ட்டாக எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கொஷின் அண்ட் ஆன்சர் நிறைய யூடியூப் சேனல்ஸ் அண்ட் நிறையா வெப்சைட்ஸில் போட்டிருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் நான் எடுத்துக்கல. நான் எங்கேருந்து மெயினாக எடுத்தேன், மெயின் சோர்ஸ் என்னென்னா eservice.tn.gov.in. So உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது tn.govங்கிறது கவர்மெண்ட் வெப்சைட். கவர்மெண்ட் வெப்சைட்டில் இ சர்வீஸ் கீழே ஹெல்ப்புங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது தமிழில் எனக்கு கிடைக்கல. ஸோ மேபி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அங்கே போய் படிக்கிறதா இருந்தாலும் படிச்சுக்கலாம். ஸோ பேசிக்காக இந்த வீடியோவில் என்னென்ன கொஷின் கேட்டாங்கன்னு ஃபுல்லாக பார்த்துருங்க. இது புரியலை எனக்கு புக்கை பார்த்து படித்தாதான் ப்ரோ ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது இதில் எல்லா கொஷினும் இல்லை. இந்த இதில் ஒரு சில கொஷினோட ஆன்சர் இந்த வெப்சைட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது பிடிஎஃபாக வேணும் இல்லை பிபிடியாக வேணும் பார்த்து படிக்க வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின்குள்ளே போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஃபஸ்ட் கொஷின் என்ன கேட்டாங்க அப்படின்னா, பட்டா அப்படின்னா என்ன? இது ரொம்ப சிம்பிள். ஸோ பட்டா அப்படின்னா என்னென்னா ஒரு நில உரிமை சான்று தான் பட்டா. ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிறத அப்படியே அங்கே எழுதிடலாம். இது நில உரிமை சான்று. ஸோ கவர்மெண்ட்லேருந்து இந்த இடம் உங்களோடது தான் அப்படின்னு கொடுக்குற ஒரு சான்று தான் பட்டா. இதில் என்னென்னலாம் இருக்குன்னா, அந்த நில உரிமையாளரோட பெயர், சர்வே எண். சர்வேன்னு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட்ல உங்கள் இடத்துக்கு அப்படிங்கிறது இதுதான் உங்கள் இடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் எண், ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதான் சர்வே எண். சர்வே எண் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ நிற பரப்பு என்ன, எவ்வளோ பெருசு அந்த இடம், நில வகை, அது என்ன வகையான இடம் அப்படிங்கிற மாதிரி இது வரும். ஸோ பட்டா எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ஒரு லேண்டு வந்து நீங்கள் விற்கிறீங்க. இப்போ எல்லாருமே லேண்ட் வாங்கி விற்கிறது, இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட்டோ இல்லை ஒரு பேங்க்கில் போயிட்டு கடன் வாங்குறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து இல்லாமல் கடன் வந்து இப்போ நிறையா பேங்க்கில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த பட்டா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பட்டா ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னு கூட கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடு வந்து சிட்டா. சிட்டா அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு பட்டாங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். சிட்டாங்கிறது ரொம்ப சிம்பிளாக என்னென்னா, இந்த உங்கள் லேண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தான் வந்து இந்த இன்டர்நெட், இந்த இ சர்வீஸ் இதெல்லாம் வந்து நெட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 2015க்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா, எல்லாமே உங்களுக்கு ஒரு புக்கு தான் இருக்கும். ஸோ நீங்கள் சின்ன வயசில் இல்லை இப்போ உங்கள் பேரண்ட்ஸோட நீங்கள் விவோ ஆஃபீஸ் போயிருந்தீங்கன்னா, அந்த சுப்பந்திங்கிறவர் கையில் ஒரு புக் வச்சுட்டே இருப்பார். ஸோ அதுதான் சிட்டாங்கிற மாதிரி. ஸோ அந்த புக்கில் என்ன இருக்கும்னா, உங்கள் நிலத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் தான் இருக்கும். ஸோ அந்த நிலத்தோட பெயர் யார், அது என்ன வகையான நிலம், ஸோ அந்த நிலத்தோட பரப்பு எவ்வளோ, அதோட நான்கலை. ஸோ இப்போ இந்த இடம் உங்களோடது அப்படின்னா, உங்கள் பக்கத்து ரைட் சைடு யார் இருக்கா, லெஃப்ட் சைடு யார் இருக்கா, அந்த ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் யார் யார் இருக்கா, ஸோ அது வந்து அந்த நிலம் வந்து உங்களுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சு அப்படிங்கிற ஹோல் ஹிஸ்ட்ரியே அந்த சிட்டா புக்கில் தான் இருக்கும். இது வந்து யார் பராமரிக்கிறாங்க? ஸோ இந்த கொஷின் கண்டிப்பாக ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. விவோ தான் இந்த புக்கை வந்து பராமரிப்பார். இந்த புக்கு வந்து விவோ ஆஃபீஸில் தான் இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே 2015க்கு முன்னாடி இந்த இது இருந்துச்சு. 2015ல் 2015ல் என்ன பண்ணாங்கன்னா, பட்டா சிட்டான்னு ரெண்டுத்தையும் ஒன்றாக்கி பட்டா சிட்டா வெப்சைட் அப்படிங்கிறதான் கொண்டு வந்தாங்க. ஸோ சிட்டாவை பற்றி இங்கே கொடுத்துருந்தாங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே. இது வந்து ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் டாக்குமெண்ட். விவோ தான் வந்து இதை மெயின்டைன் பண்ணுவார். இது வந்து அந்த லேண்டோட ஓனர் யார், வெட் லேண்டா இல்லை ட்ரை லேண்டா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன் மோர் திங், இந்த பாக்ஸ் நான் எதுக்கு போட்டிருக்கேன்னா சும்மா போடல. இந்த பாக்ஸ் தான் வந்து கொஷின்ஸ் எக்ஸாக்டாக இப்படி தான் கேட்டிருந்தாங்களே கொஷின் பேப்பரில். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு அந்த கொஸ்டின் செக்ஷனில் கொஸ்டின் நம்பர் 2 அப்படின்னு போட்டு சிட்டா என்பது என்ன, இந்த சிட்டா கொஸ்டின் எனக்கு வந்துருந்துச்சு அப்படின்னு போட்டுட்டு கீழே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த பாக்ஸ்குள்ளே தான் நீங்கள் ஆன்சர் எழுதணும். ஸோ நம்ம வந்து ஒரு 10 பக்கம் எதுவும் எழுதுனா அடிஷ்னலாக மார்க் வரும் அதெல்லாம் கிடையாது. ஒரு கொஸ்டினுக்கு 5 மார்க்கு. முன்னாடி பழைய வீடியோவில் நான் இதை ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒரு கொஸ்டினுக்கு 5 மார்க், 5 மார்க்குக்கான ஆன்சர் வந்து அந்த இடத்துல தான். 5 மார்க்குங்கிறது ஸோ நீங்கள் எவ்வளோ பெருசாக எழுதிருங்கிற அதை பொறுத்து மார்க் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. என்ன ஆன்சர்? ஸோ சிட்டானா என்னென்னா, இதில் இந்த பாயிண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு போட்டு 5 மார்க் கொடுத்துருவாங்க. மூணாவது வந்து அடங்கல். அடங்கல் கொஸ்டின் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ இந்த பட்டா சிட்டா அடங்கல்லே 2 கொஸ்டின் எனக்கு வந்துட்டு. அடங்கலுங்கிறது என்னென்னா விவசாய நிலம். ஸோ நம்ம villageassistant நீங்கள் போகிறீங்கன்னா, விவோ அசிஸ்டண்ட்டாக போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சர்வேயர் கூட போகணும். ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் நிறையா இருக்கும். ஸோ அதுக்கு அடங்கல்லாம் என்னென்னு மெயினாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடங்கல்னா என்னென்னா விவசாய நிலத்துக்கான ஒரு சர்டிஃபிகேட் தான். அந்த சர்டிஃபிகேட் யார் ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா அதுவும் விவோ கிட்டேருந்து தான் வரும். ஸோ இந்த அடங்கல்ல என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதில் என்ன வகையான பயிர் போட்டிருக்கீங்க, அந்த இடம் எவ்வளோ இருக்குது, அந்த இடத்தோட ஓனர் யார், அந்த இடத்த நீங்கள் எதற்காக பயன்படுத்துகிறீங்க, அந்த இடத்தோட நீர் வளங்கள் என்னென்ன? ஸோ நீங்கள் போர் செட் போட்டு எடுக்கிறீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு ஆற்று தண்ணி தான் பாயுதா, இல்லை மழை தண்ணியை பேஸ் பண்ணியிருக்கீங்களா, இது எல்லாமே அடங்கல்ல மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அடங்கல் எதுக்குன்னா, நீங்கள் இப்போ நெல், இப்போ நான் வந்து தஞ்சாவூரில் இருக்கேன். தஞ்சாவூரில் பேசிக் உங்களுக்கு தெரியும் நெல் தான். ஸோ நெல்லில் வந்து நாங்கள் அடங்கல் எதுக்கு வாங்குவோம்னா, அந்த நெல்லோட இன்சூரன்ஸ்னு ஒன்று போடுவாங்க. இன்சூரன்ஸ்க்கு கண்டிப்பாக அடங்கல் தான். அதே மாதிரி அந்த லேண்ட் பேஸ்டு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா இடத்துக்கும் அந்த லேண்ட் பேஸ்டு ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா அடங்கல் கண்டிப்பாக தேவை. ஸோ கணக்கு 2. ஸோ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், கணக்கு வந்து மொத்தமாக 20 ப்ளஸ்க்கு மேலே இருக்குது கணக்கு. ஸோ எல்லா கணக்கையும் நம்மளால் படிக்க முடியலனாலும் பேசிக் ஒரு 5ஆச்சும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, கணக்கு 2 அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. ஸோ ஆன்சர்ஸ் வந்து இதுதான். இதை நீங்கள் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். பேசிக்கான எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, இது வந்து நிலவரி கணக்கு தான் இது பயன்படுகிறது. நிலவரினா இப்போ உங்கள் ஊரில் வந்து ஒரு கடை கட்டியிருப்பாங்க, அந்த கடையில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வணிக நிலங்களுக்கான வரி, அதுதான் இது பேசிக்காக கணக்கு 2ங்கிறது. ஸோ கணக்கு 1 அப்போ எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, விவசாய நிலத்துக்கு செழிப்பாக இருக்க விவசாய நிலம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் கணக்கு 1. ஸோ இந்த கணக்கு எல்லாமே யார் எழுதுவாங்கன்னா, விவோ ஆஃபீஸில் தான் இந்த இது எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ இதை எழுதுறது விவோ ஆர் VAO Assistant தான் எழுதுவாங்க. ஸோ கணக்கு 1 வந்து விவசாய நிலத்துக்காக பயன்படும் அப்படிங்கிறது அது மெயின் பாயிண்ட்டு. அடுத்தது நத்தம். நத்தம்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ நத்தம்னாலே நிறைய பேர் நத்தம் புறம்போக்கு, அப்போ இது புறம்போக்கு இடம் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு வந்துட்டாங்க. ஸோ நத்தம்னா ஒன்றுமே இல்லை, நம்ம குடியிருக்கிற இடம் தான். ஸோ கவர்மெண்ட்ல ஒரு வில்லேஜ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக என்ன பண்ணாங்கன்னா, அந்த வில்லேஜில் வந்து ஒரு விவசாய இடம் இருக்கணும். விவசாய இடம் இருக்குன்னா விவசாயம் பண்ணால் மக்கள் வீடு கட்டி வாழணும். ஸோ வீடு கட்டுறதுக்கான இடம்னு கவர்மெண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ரேண்டமாக உங்கள் ஊர் ஃபுல்லாலாம் வீடு இருக்காது. இப்போ நிறைய பேர் வயல்லலாம் போய் வீடு கட்டுறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஒரு 2010லலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வீடு இருக்கும். வீடுக்கு அவுட்டர் ஃபுல்லாக வயல் தான் இருக்கும் வில்லேஜ் சைடில். ஸோ அந்த குறிப்பிட்ட இடத்துல வீடு எப்படி வந்துச்சுன்னா அது கவர்மெண்ட் தான் கொடுக்குறது. ஸோ நத்தம்னா ஒன்றுமே இல்லை, குடியிருக்கிறதுக்கு இந்த இடம் நல்லா இருக்கும். ஸோ இதில் வீடு கட்டி வாழுங்க அப்படிங்கிறது தான். ஸோ எக்ஸாக்ட் வேர்டிங் வேணும்னா நீங்கள் அப்படியே இதை பார்த்து படிச்சுக்கலாம். ஸோ இந்த இடம் வந்து மெயினாக எதுக்குன்னா வீடு கட்டி அதில் மக்கள் வாழ்வாங்க, அவ்வளோதான். அப்போ நத்தம் புறம்போக்கு அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட்டு புறம்போக்குனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கவர்மெண்ட்ல வந்து ஒரு விவசாயத்துக்கு ஒரு இடம், ஸோ ஒரு இடம் வீடு கட்ட அப்படின்னு ப்ரொவைட் பண்ண அப்புறம் ஒரு சில இடம் காலியாக இருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து ஒரு ஜென்ரலாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது பயன்பாட்டிற்காக விட்டுருப்பாங்க. ஸோ அதுதான் புறம்போக்கு. அப்போ நத்தம் புறம்போக்கு அப்படின்னா என்னன்னா, அந்த பொது பயன்பாட்டிற்காக விட்டுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வீடு வந்து கட்டி ஒரு சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதான் நத்தம் புறம்போக்கு. ஸோ நீங்கள் அந்த இடத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடம் உங்களுக்கா அப்படின்னு மேபி விவோ இன்டர்வியூ கேட்கலாம் VAO Assistant இன்டர்வியூவில். ஸோ வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா தடவை இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் புறம்போக்கில் வாழ்ந்தீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு தான், வந்து பட்டா வாங்கிக்கோங்க. இல்லை நிறைய நியூஸ் சேனலில் பார்ப்பீங்க, நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கோம், 50 வருஷமாக இருக்கோம், இன்னும் பட்டா கொடுக்கலன்னு சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி மக்கள்லாம் என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி புறம்போக்கு இடத்துல போய் வீடு கட்டி இருந்துருவாங்க. இருந்துட்டு இந்த இடத்துக்கு எனக்கு பட்டா கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த சண்டையை. ஸோ இதுதான் ஃபேக்ட்டு. ஸோ இதை வந்து மேபி உங்களுக்கு கண்டிப்பாக VAO Assistant Examல கேட்பாங்க. ஸோ புறம்போக்குனா என்ன, நத்தம் புறம்போக்குனா என்ன, ஸோ அந்த இடத்த எப்படி நீங்கள் மீட்பீங்க, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் யாரால கொடுக்குறாங்க. இது வந்து நேட்டிவ் சர்டிஃபிகேட்னா நேட்டிவ் மட்டும் கிடையாது, நம்ம வாங்குற எல்லா சர்டிஃபிகேட் இப்போ எல்லாமே ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. எல்லா சர்டிஃபிகேட்டும் யார் கொடுக்குறாங்க இந்த கொஸ்டின் எனக்கு கேட்டிருந்தாங்க. நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டுமே கீழே பார்த்தீங்கன்னா தாசில்தார் தான் சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய இதில் பார்த்தீங்கன்னா விவோ கொடுப்பாங்கன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் விவோ கொடுக்க மாட்டார். நீங்கள் அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன்று இ-சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணலாம், இல்லை விவோ ஆஃபீஸில் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். விவோ வந்து செக் பண்ணுவார், விவோ இல்லாமல் போகாது. விவோ வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் செக்கிங் தான். அவர் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு அப்ரூவ் பண்ணுவார். அப்ரூவ் பண்ண அப்புறம் தான் அது வந்து தாசில்தார் வேணும். ஸோ இந்த இது உண்மையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கான ப்ரூஃபே என்கிட்ட இருக்குது. ஏன்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் இந்த எக்ஸாமுக்காக நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ணது ஆன்லைன்லேயே நம்ம வந்து செக் பண்ணலாம், ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை கூட பண்ணலாம். பட் இ சேவை மையத்தில் போய் பண்ணிட்டாலும் அந்த நேட்டிவ் சர்டிஃபிகேட் எப்போ வருங்கிறது ஆன்லைன்லேயே செக் பண்ணுற மாதிரி இப்போ கவர்மெண்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் எப்படி அதை செக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் போட்டால் அதில் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு அப்ரூவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோ தான். விவோ வந்து முதல்ல இப்போ உங்கள் ஊரில் தான் நீங்கள் இருக்கீங்களான்னு செக் பண்ணிவிட்டு அப்ரூவ் பண்ணுவார். அது நெக்ஸ்ட்டு தாசில்தார்கிட்ட போய் தாசில்தார் அப்ரூவ் ஆகி தான் தாசில்தார் சைட் போட்டு வரும். ஸோ நேட்டிவ் சர்டிஃபிகேட் தாசில்தார் தான் ப்ரொவைட் பண்ணுவார். அடுத்தது வீட்டு வரி. வீட்டு வரி யாருன்னா பஞ்சாயத்து தான் இதை வந்து இது பண்ணும். பஞ்சாயத்துனா இப்போ உங்கள் ஊரில் பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருப்பார். பிரசிடென்ட் இல்லைன்னா செக்ரட்டரி இல்லைன்னா கிளர்க்குன்னு சொல்லுவோம். கிளர்க்கு கிட்ட தான் போய் வீட்டு வரி கட்டிட்டு நம்ம அந்த ரசீது வாங்கிட்டு வருவோம். ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் வந்து யாரு கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இந்த கொஸ்டின் எனக்கு கேட்டிருந்தாங்க. ரெவன்யூ ரெக்கார்டுங்கிறது உங்கள் வில்லேஜை பற்றின ஹோல் இது. ஸோ இந்த விவோ, தாசில்தார் இவங்க எல்லாமே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே தான் வருவாங்க. ஸோ ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் வந்து ஒரு வில்லேஜோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் விவோ கிட்ட தான் இருக்கும். ஸோ அடுத்தது எஃப்எம்பி. எஃப்எம்பிங்கிறது என்னன்னா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக். ஸோ இதோட ஃபுல் ஃபார்மே வந்து இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் தான் எஃப்எம்பி. ஸோ இது வந்து என்னென்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா தெரில. இன்றைக்கி வந்து இந்த பட்டாச்சிட்டா வெப்சைட் உள்ளே போனீங்கனாலே எஃப்எம்பின்னு ஒரு ஆப்ஷனே இருக்கும். அது ஒன்றுமே இல்லை, உங்கள் இடம் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் உங்களோட வீடே எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு இடத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அந்த இடத்தோட வரைபடம்னு ஒன்று கவர்மெண்ட்டில் வச்சுருப்பான். அது வந்து நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, அதோட பரப்பளவு என்ன, ஸோ அது வந்து எல்லாமே உங்களுக்கு பட்டா சிட்டால உங்களுக்கு எழுதி தான் கொடுப்பான். ஸோ அதோட வரைபடம் எப்படி ஷேப் இருக்குது, கரெக்டாக ஸ்கொயராக வந்திருக்கா, இல்லை உங்கள் இடம் வந்து கொஞ்சம் வளைஞ்சு வந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்க வரைபடம் தேவைப்படும் இல்லையா? அதுதான் எஃப்எம்பி. எஃப்எம்பிங்கிறது உங்கள் இடத்தோட வரைபடம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த எஃப்எம்பி டயக்ராமில் என்னென்ன இருக்குன்னா, சர்வே நம்பர் இருக்கும், உங்கள் இடத்தோட நம்பர் இருக்கும், அந்த இடத்தோட நம்பர், பக்கத்து இடத்தோட நம்பர், இதெல்லாம் எஃப்எம்பி டயக்ராமில் வந்துடும். அடுத்தது ஏ ரெஜிஸ்டர். இது ரொம்ப முக்கியம். ஏ ரெஜிஸ்டர் என்னன்னா, ஒரு கிராமத்தில் இந்த ஏ ரெஜிஸ்டர்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க. அதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வே நம்பரு, பட்டா நம்பரு, உரிமையாளர் பெயர், இது போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏ ரெஜிஸ்டரில் இருக்கும். ஸோ இதை மெயின்டைன் பண்ணுறதுமே யாருன்னு பார்த்தீங்கன்னா, வில்லேஜை பொறுத்த வரைக்கும் விவோ. ஸோ நீங்கள் VAO Assistant Exam select பண்ணி போனீங்கன்னா, ஸோ இப்போ VAO Assistant கொண்டு வந்தப்பறம் விவோ சொல்கிறத நீங்கள் தான் அதில் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ரீடிங் டெஸ்ட்டு, ரைட்டிங் டெஸ்ட் எல்லாமே வைக்கிறாங்க. ஸோ இந்த ஏ ரெஜிஸ்டரில் சர்வே நம்பர், பட்டா நம்பர் மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தோட வகை, ஸோ என்ன மாதிரியான நிலம், அந்த நிலத்துக்கு எப்படி நீர் இருக்குது, அந்த சொத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏ ரெஜிஸ்டரில் இருக்கும். அடுத்தது பட்டா சிட்டா வெப்சைட் பெயர் என்ன? ஸோ இது வந்து எங்களுக்கு இதில் கேட்கல, ஆக்சுவலி எக்ஸாமில் இது வரல, பட் வந்து இன்டர்வியூ கொஷின்ஸில் கேட்டாங்க. போன வருஷம் இன்டர்வியூ நான் சொல்கிறேன், போன வருஷம் கொஷின் இன்டர்வியூவில் கேட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. வெப்சைட் நேம் வந்து பட்டா சிட்டா எஃப்எம்பி மூணுமே எடுக்கணும்னா ஒரே வெப்சைட் தான், eservice.tn.gov.in. அதுதான். இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா, இது வந்து இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டோட பட்டா எண் என்ன அப்படின்னு இந்த வெப்சைட்குள்ளே சும்மா போய் இப்போ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் கேட்கும். சர்வே நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களோட பட்டா இது அப்படியே வந்துடும். யார் பேரில் இருக்கு, உங்கள் அப்பா பேரில் இருக்கா, உங்கள் தாத்தா பேரில் இருக்கா, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும் அதில். ஸோ இது ஒரு முக்கியமானது. இதை நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணியிருக்கணும், பட் இதை கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். நன்சை நிலம்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க. அது ஒன்றுமே இல்லை. நஞ்சைன்னு ஒரு சில பேர் ஊரில் வந்து நஞ்சை புஞ்சைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எக்ஸாக்ட் பேடிங் நன்சை. ஸோ நன்சைனா என்ன, இந்த ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. நன்சைனா என்னன்னா, ஸோ உங்கள் விவசாய நிலத்துக்கு தண்ணிங்கிறது வந்து தண்ணி சோர்ஸ் ஏதாச்சும் இருக்கும். தண்ணி சோர்ஸ்னால் ஒன்று கிணறு இருக்கும், இல்லை ஒரு காவாயிலேருந்து ஒரு தண்ணி வரும், இல்லை ஒரு ஆறு ஓடுதுலேருந்து வரும், இல்லை உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்துப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டேத்தில் எல்லாருமே போர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஊர்லேயும் கண்டிப்பாக போர் இருக்கும். போர் இல்லைன்னா பம்ப் செட் வச்சு பூமியிலேருந்து எடுத்து தண்ணி யூஸ் பண்ணுற இடம் தான் வந்து நன்சை, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நன்சை இடம் மேஜராக என்னென்ன கிராப் போடுவாங்க, என்னென்ன பயிர்கள் போடுவாங்கன்னா, மேஜராக நெல் இல்லை நெல் பேஸு. ஏன்னா நெல்லுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ அதனால அந்த நெல் அந்த மாதிரி பயிர் வந்து நஞ்சையில் ப்ரிஃபர் பண்ணி போடுவாங்க. ஸோ இது வந்து போட்டிங்கன்னா இப்போ வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தண்ணி இருக்கும். போர் செட்லாம் போட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 3லேருந்து 4 தடவை கூட நெல் போட்டு அறுவடை பண்ணுவாங்க எங்கள் ஊர்லலாம். ஸோ இது வந்து வருஷம் ஃபுல்லாக நீங்கள் விவசாயம் பண்ணலாம் இந்த இடத்துல. ஸோ அப்போ புன்சை அப்படின்னா என்னென்னா, புஞ்சை நிலம் அப்படின்னா என்னென்னா, மழை சார்ந்த, மழைனா ரெயின் இருக்கு இல்லையா, மழை பெய்யறப்ப நீங்கள் அந்த விவசாயம் பண்ணுவீங்க. இது எப்போ பண்ணுவாங்கன்னா மோஸ்ட்லி அந்த ஜூன் ஜூலை இல்லை ஆகஸ்ட் அந்த மந்த்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கல்லை போடுறவங்கலாம் போய் கல்லை விரைச்சிட்டு வந்துருவாங்க.
அதுக்கப்புறம் மழை பேஞ்சு அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக மழை வந்து அந்த மழையில அந்த செடியெல்லாம் முளைச்சி வந்து அது வந்து கடலையாக மாறுனுச்சுன்னா அந்த விவசாயிங்களுக்கு ப்ராஃபிட், இல்லைன்னா ப்ராஃபிட் கிடையாது. ஸோ இது பேசிக்காக என்னென்னா கடலை, கம்பு, சோளம், ராகி இதுக்கெல்லாம் ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஸோ மழை பெய்யறப்ப தண்ணி எடுத்து வச்சுட்ருக்கோம். ஸோ அதான் புன்செய் இடம். ஸோ இது வந்து ஒரு 15 கொஷின் போட்டேன். இந்த 15 கொஷின் தான் வருமானா கண்டிப்பாக இந்த 15லேருந்து ஒரு 3லேருந்து 4 கொஷின் ஆச்சும் வந்துடும். ஸோ இது வரலன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஏன்னா நான் இந்த 15 தான் பேசிக்காக படிச்சுட்டு போனேன். படிச்சுட்டு போனதில் எனக்கு இதுலேருந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் 3லேருந்து 4 கொஷின் வந்துருச்சு. இதில் எனக்கு என்னென்னா அந்த கணக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க, கணக்கு 1 கணக்கு 2, அதுதான் நான் படிக்கலை ரொம்ப. பட் நான் பார்த்தேன் கணக்கு 20னா வாட்டர் டேக்ஸ் அந்த மாதிரி சும்மா ரேண்டமாக பார்த்துட்டு போயிட்டேன். பட் ஃபுல்லாக படிக்கல, அதனால அந்த கொஷின் மட்டும் எனக்கு ஆன்சர் பண்ண தெரியல. மீதி எனக்கு கேட்ட 5 கொஷினுமே இதில் சொல்லிட்டேன். அடிஷ்னல் கொஷின் நான் இங்கேருந்து இந்த 15 கொஷின் எப்படி ப்ரோ வந்துச்சு அப்படின்னா, 15 வந்து எனக்கு முன்னாடி பேட்ச், எனக்கு அடுத்த பேட்ச் எல்லாமே கொஷின் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒரே கொஷின் கேட்கல, மாற்றி மாற்றி தான் கேட்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாமில் பட்டா கேட்டாங்கன்னா நெக்ஸ்ட் பேட்சில் சிட்டா அதுதான் கேட்குறாங்க, ரொம்பலாம் மாற்றி மாற்றி கேட்கல. ஸோ இந்த கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா நான் இதை பழைய வீடியோவில் சொல்லிட்டேன், 3 தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்டர்னில் தான் இப்போ நம்ம சொன்ன கொஷின் எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபஸ்ட்டு பார்ட் ஒரு கொஷின் 5 மார்க்கு. ஸோ 5 5 25. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு டேபிளில் கொடுத்துருவான். ஒரு கொஷின் கேட்டிருப்பான், கீழே ஆன்சருக்கு ஒரு space, question answer space, question answer ஸ்பேஸ்னு ஒரே பேஜில் 5 கொஷின் கேட்டிருப்பான். நீங்கள் ரொம்பலாம் கதை எழுத முடியாது. ஸோ கண்டென்ட் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா அந்த கண்டென்ட்டை ஷார்ட்டாக ஒரு 2லேருந்து 3, இதான் டிப்ஸே, ஒரு 2லேருந்து 3 லைன் அதிகபட்சமாக அதுக்குள்ளே எழுதி சின்னதாக எழுதி ஒரு அதை திருத்துறவங்க பார்க்குறாங்கங்கிறப்ப அவங்க எங்கள் ஏரியாவில் 200 பேருக்கு ஒரே நாளில் கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு 100 பேருக்கு சொன்னாங்க. 100 பேருக்கு அது வந்து சின்ன சின்ன ஸ்கூலில் வச்சா மொத்தம் 1000 பேர் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ 1000 பேருக்கும் வச்சவங்க அது ரொம்ப நாள் இழுக்கும் அப்படின்ட்டு ஒரு பெரிய மண்டபம் பிடிச்சிட்டு காலையில் 100 பேர், மத்தியானம் 100 பேர், மொத்தம் 10லேருந்து 15 பேர் அந்த தாசில்தார் ஆஃபீஸு, சர்வேயர் எல்லாருமே அங்கே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து எக்ஸாமே கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த 100 பேப்பர் வந்து காலை பேட்ச், அடுத்தது 100 பேப்பருங்கிறப்ப ஒரு நாளைக்கு 200 பேப்பர் அவங்க திருத்தி மார்க் போடணும். ஸோ நீங்கள் ரொம்ப பெருசாக வள வள வளன்னு இந்த கொஷின் ஆன்சருக்குலாம் எழுதுனீங்கன்னா அவங்க படிக்காமல் தப்பு கூட போட்டு போயிடலாம். ஸோ ஆன்சர் ரொம்ப ஷார்ட்டாக எழுதுங்க, கரெக்டாக என்ன ஆன்சர் வேணுமோ அதை எழுதுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டிரைவிங் எப்படி பண்ணுறாங்க, இல்லை கொஷின் நீங்கள் நிறைய கொஷின் கேட்டிருக்கீங்க அந்த கொஷினுக்கான ஆன்சர் ஒரு வீடியோவாக போட்டுட்டா, அப்படி இல்லைன்னா இந்த 15 கொஷின் படிச்சுட்டோம்போ நெக்ஸ்ட் 10 கொஷின் என்ன நீங்கள் உங்கள் நெக்ஸ்ட் பேட்சில் போன பசங்கள்கிட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னாலும் ஸோ நான் அந்த வீடியோ வேணாலும் கேட்டு போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அது பேஸ் பண்ணி நான் போடுறேன். ஸோ thanks for வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் எனக்கு வந்து ஓகே நான் ஏதோ ஒரு விஷயம் நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ உங்களோடது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க எல்லார் ஃபோனையும் வாங்கி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். Have a great day. Bye bye. All the best.